காரைக்குடியில் மகளிர் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு சென்று வீடு திரும்பிய இளம்பெண் தற்கொலை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருணாநகர் பகுதியில் வசிப்பவர் சக்திவேல், வயது 34. இவர் சரக்கு வாகன டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவரது இரண்டாவது மனைவி இலக்கியா கடந்த 8 வருடங்களுக்கு முன் பெண் குழந்தையுடன் இவரை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் இலக்கியா கணவரின் மூன்றாவது திருமணம் செய்தது குறித்தும் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க கோரி நீதிமன்றத்தில் கொடுத்த புகாரில் நீதிமன்ற உத்தரவின் காரணமாக சக்திவேல் மூன்றாவது மனைவி பவித்ரா, வயது 26 என்ற இளம்பெண்ணை நேற்று அனைத்து மகளிர் காவல்துறையினர் அழைத்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்துள்ளனர். தொடர்ந்து வீட்டிற்கு சென்ற பவித்ரா 4 வயது மகன் உள்ள நிலையில் இரவில் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பணி நிமித்தமாக வெளியூர் சென்று திரும்பிய கணவர் சக்திவேல் வீட்டில் வந்து பார்த்தபோது மனைவி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து வடக்கு காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தார். புகாரின் பேரில் சென்ற வடக்கு காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பவித்ரா தன்னுடைய தற்கொலைக்கு காரணம் இலக்கியா உள்ளிட்ட சிலர் காரணம் என எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்துள்ளதாக தெரியவந்தது. மகளிர் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு சென்று வீடு திரும்பிய இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் காரைக்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.